வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து S B I Small Cap Fund அப்படிங்கிற ஒரு ஃபண்டை பற்றி தான், அதனுடைய வளர்ச்சியை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த ஃபண்டு வந்து எஸ்பிஐ மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனம் நிர்வகித்துக்கிட்டு வருது. இந்த ஃபண்டு ஆரம்பித்த தேதி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி ஒம்பது, கிட்டத்தட்ட பதினாலு வருஷத்துக்கு முன்னால் இந்த ஃபண்டு ஆரம்பிக்கப்பட்டது. இது வந்து வெறும் ஸ்மால் கேப் நிறுவன பங்குகளில் மட்டும்தான் முதலீடு செய்யும். தற்பொழுது தற்சமயத்தில் இது பல்க் இன்வெஸ்ட்மெண்ட் அக்செப்ட் பண்ணுறது இல்லை. ஏன்னா இதனுடைய சொத்துக்களின் மதிப்பு, நிர்வகிக்கும் சொத்துக்களின் மதிப்பு இருபதாயிரம் கோடிக்கும் மேலே தாண்டிருச்சு. அதனால ஒன்லி எஸ்ஐபி ரூட்ல மட்டும் முதலீடை வாங்கிட்டு இருக்காங்க. Again, this is not a fund recommendation. Mutual ஃபண்டுகள் வந்து எவ்வளவு வேகமான வளர்ச்சியை தரக்கூடியது அப்படிங்கிறத எடுத்து காமிக்கிறதுக்காக தான் ஒரு சீரீஸ் ஆட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னால் நம்ம போட்டது வந்து நிப்பான் இந்தியா க்ரோத் ஃபண்டு, அது ஒரு மிட் கேப் ஃபண்டு. இது வந்து ஒரு ஸ்மால் கேப் ஃபண்டு. ஸோ ஆரம்பித்த தேதி ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி ஒம்பது. ஆரம்பித்த பொழுது ஒரு யூனிட்டின் விலை பத்து ரூபா. Right now as we speak பதினாலு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு யூனிட்னுடைய விலை வந்து நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா எட்டு காசு. ஸோ ஆரம்பித்த தேதியில் ஒருத்தர் வந்து ஒரு லட்ச ரூபா முதலீடு பண்ணியிருந்தார்னா அதனுடைய கரண்ட் வேல்யூ வந்து பதினாலரை லட்சத்திற்கும் மேல். அப்போவே வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஒரு பத்து லட்ச ரூபா போட்டிருந்தாருன்னா இப்போ ஒரு கோடியே நாற்பத்தஞ்சு லட்சத்திற்கும் மேலாக இருக்கும் அந்த மதிப்பு. ஸோ இந்த small cap fund aggressive returns, கா ஒரு கூட்டு வட்டி எந்த அளவு கொடுத்துருக்கு அப்படின்னா, லாஸ்ட் வீடியோவில் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார், சார் நீங்கள் பர்சன்டேஜ் சொல்லுங்கள், மடங்க சொல்கிறீங்க. மடங்கு நம்ம எதுக்காக சொல்கிறோம்னா ஒரு எளிய சாமானியனுக்கும் புரியக்கூடிய வகையில் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் எத்தனை மடங்கு கிடைச்சிருக்குங்கிறத சொல்கிறோம். ஸோ காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா twenty point five two percent per year, இருபது புள்ளி அஞ்சு ரெண்டு சதவீதம் ஒவ்வொரு வருடத்திற்கும் வட்டி கொடுத்துருக்கிறது. வங்கிகளில் வந்து நமக்கு ஜென்ரலாக இன்னைக்கு ஒரு ஏழு பர்சன்ட் கிடைச்சாவே பெருசாக இருக்குது பெரிய வங்கிகளில். ஸோ அதே சமயத்தில் இந்த லாங் டேர்மில் நமக்கு வந்து ஒரு twenty point five two percent இது வந்து ஒரு உன்னதமான வருமானத்தை கொடுத்துருக்கு. இது இதே போல் பல ஃபண்டுகள், பல ஈக்விட்டி ஃபண்டுகள் வந்து நல்ல ஒரு உயரிய வருமானத்தை, ஒரு உன்னதமான வருமானத்தை கடந்த காலங்களில் கொடுத்துருக்கு. அடுத்த ஐந்து வருடங்கள், பத்து வருடங்கள், பதினைந்து வருடங்கள் வருடங்கள் அப்படின்னு எதை எடுத்துக்கணும்னாலும் ரிட்டர்ன்ஸ் ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து ரொம்ப பிரமாதமாக தான் இருக்கும். ஸோ இதே அளவு ரிட்டர்ன் கிடைக்குமா அப்படின்னா வி கான் சே. ஏன்னா mutual fund investments are subject to market risk. So அதனால வந்து நம்ம இதே அளவு கிடைக்கும்னு சொல்ல முடியாது. பட் பார்ட் பாஸ்ட் ஹிஸ்ட்ரியை வச்சு ஒரு இண்டிகேஷன் எடுத்துக்கலாம். ஓகே, ஸ்மால் கேப்பில் எவ்வளோ கிடைக்கும், மிட் கேப்பில் எவ்வளோ கிடைக்கும், லார்ஜ் கேப்பில் எவ்வளோ கிடைக்கும்னு. Anyway, having said that, equity mutual ஃபண்ட்ஸில் உங்களுக்கு உங்களுடைய முதலீடு அவசியம். நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.